நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தமிழ்நாட்டில் நாகையை சேர்ந்த டாக்டர் சி. ஜெயலக்ஷ்மி. ஹோமங்களில் கலந்து கொண்ட பிறகு நடந்த ஓர் ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2 ஆண்டுகளுக்கு திடீரென்று என் கண்களில் ஒரு வித்தியாசமான பிரச்சனை ஏற்பட்டது. என் வலது கண்ணுக்கு முன்னால் ஒரு மூடி எப்போதும் தொங்குவது போல் உணர்ந்தேன். அது மிகவும் தொந்தரவாக இருந்தது. என் பார்வையை தடுத்தது. என்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. மொபைலில் எந்த செய்தியையும் படிக்க முடியவில்லை. இது எனது வழக்கமான வேலையை பாதித்தது. மேலும் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியது. நான் கண் பரிசோதனைக்கு சென்றேன். இது விழித்திரை பற்றின்மை காரணமாக ஏற்பட்டதாக எனக்கு தெரிவிக்கப்பட்டது. விழித்திரையில் சிறிது தளர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு எந்த சிகிச்சையும் இல்லை என்றும் மருத்துவர்கள் என்னிடம் கூறினர். என் வாழ்நாள் முழுவதும் இதனுடன் வாழ நான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அற்புதம் என்னவென்றால், ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட 50% குறைந்துவிட்டது. அடுத்த ஹோமத்தின் போது 90% குணமாகி, அடுத்த ஹோமத்தில் இது முழுமையாக குணமாகிவிட்டது. ஆனால் அதே பிரச்சனை இடது கண்ணில் உடனடியாக தோன்றியது. இப்போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை குணப்படுத்துவார் என்று நான் நம்பிக்கையுடன் இருந்ததால் நான் கவலைப்படவில்லை. ஹோமங்களை தொடர்ந்து கலந்து கொண்ட பிறகு இதுவும் படிப்படியாக குணமானது. இப்போது 2 கண்களும் இயல்பானவை. என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அனுகிரகம் இல்லை என்றால் என் வாழ்நாள் முழுவதும் இருளில் இருந்திருப்பேன். இந்த அற்புதமான அதிசயத்திற்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றி.